நெக்ஸ்ட்டு ஸ்டோரி என்ன எடுக்கிறதுனே தெரியாமல் இந்த எம்என் வந்து போயிட்டுருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. உங்களுக்கும் அப்படி தான் ஃபீல் ஆகுதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வேளை எம்என் டூ ஸ்டார்ட் பண்ணாலும் பண்ணிடுவாங்க போல இருக்குது. க ஸ்டோரி இல்லாத மாதிரியே பண்ணிகிட்ருக்காங்க. சில மாதங்களுக்கு பிறகுன்னு சொல்லவும் எனக்கு கொஞ்சம் டவுட் ஆகிடுச்சு, ஒரு வேளை ஸ்டோரி கிடைக்காம க்ளோஸ் பண்ண போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா அப்படி தான் தெரியுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பார்த்துட்டு ரொம்ப பயந்துகிட்டே இருக்காரு. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, அடுத்த நொடி வந்து ராக ராக வந்து ஏதாவது பண்ணிடுவானோ, பசுபதி என்ன மாதிரி பண்ணிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தெல்லாம் ஏதாவது பண்ணிடுவானோன்னு ரொம்ப டென்ஷன் ப்ரெஷரோடையே இருக்கார். காவேரி எவ்வளவோ ரிலாக்ஸ் ஆயிருங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லியுமே மனசுக்குள்ளே ஒரு இடத்துல ஒரு ரொம்ப பயமாக பதட்டமாக இருக்கார். ராகவுக்கு ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுனால ஒரு விதமான ஒரு கோபம், ஒரு பழி வாங்கணுன்ற எண்ணம் வந்து அவன் மனசில் பெருசாக தோண்டிடுச்சு. அதனால் என்ன செய்கிறான்னா அவன் அவனுக்கு அவங்க அப்பாட்ட சொல்கிறான். அவங்க அவங்க அப்பாட்ட என்னால் தாங்கவே முடியல டேடி, நான் வந்து ஏதாவது பண்ணியே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் பசுபதி உடனே இருந்துட்டு பேசாமல் அவனை முடிச்சுட்டு தீர்த்து கட்டிடு, அப்போ தான் உனக்கு நிம்மதியாக இருக்கும், உன் மனசு ஆறும்டா அப்படின்னு சொல்லி சொல்லவும் ராகவ் இருந்துட்டு அவனுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு ரவுடி பசங்கள்கிட்டலாம் ஃபோட்டோ காமிச்சு, இந்த பாரு இவன் தான் நீ போட்டு தள்ளிடணும், உனக்கு கேஷ் ஃபுல் பேமெண்ட் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவ்வளோ கேஷ் கொடுத்து அவ் அந்த அவ்வளோ வெறியை தீக்கிறதுக்காண்டியே அவன் வந்து ராகவ் வந்து பண்ணிகிட்ருக்கான். சைடு பார்த்தீங்கன்னா குமரன் என்ன ஆச்சுன்னே தெரியல, அந்த ஸ்டோரியை இன்னும் காட்டவே இல்லை. எப்படியும் ரெண்டு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லவும் சில மாதங்கள்னால் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மாதமாக தான் இருக்கணும்ல. அந்த ரெண்டு மாதமும் இன்னுமா தேடாமல் இருப்பாங்க? ஒரு ஃபோன் கால் வரல, எதுவுமே வரல. இப்போ பசுபதி அடித்து வச்சுருக்காரா இல்லை என்ன நடக்குதுன்னே தெரியல. அந்த சைடு பார்த்தீங்கன்னா காவேரிக்கும் பார்த்தீங்கன்னா டேட் வந்து நெருங்கிடுச்சு. அதாவது புள்ள பெரிய டேட்டு வந்து நெருங்கிடுச்சு. கரெக்டாக அவங்களுக்கு குழந்த பிறக்கிற நேரம் தான். இப்போ வந்து I think வந்து நைன் அண்ட் ஆஃப் மந்த்து ஆயிருக்கும். இப்போ வந்து டேட்டு தான் அவங்களுக்கு. பசுபதியும் பசுபதியோட மகன் ராகவும் ரெண்டு பேரும் சேர்ந்துமே ஃபஸ்ட்டு தீர்த்து கட்டிடுவோம்டா, அவனை தீர்த்து கட்டினா தான் இவளுங்களை நம்ம ஏதாவது செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரவுடிஸ்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே பாரு, என்ன செய்வீங்க ஏது செய்வீங்கன்னு தெரியாது, எங்கள் ரெண்டு பேர் பேர் இதில் வரவே கூடாது, எப்படியாச்சும் நீ இவங்களை முடிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. அதை எல்லாருக்குமே ஃபார்வேர்ட் பண்ணுறாங்க. அதில் ஒரு ரவுடி சொல்கிறான், நாங்கள் இந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னு சொல்லவும், எங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தோம், உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம் சாப்பிட்டுட்டு இருந்தோம் ஒரு பொண்ணு கூட, அது யார் அவங்க ஒய்ஃபா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் பரவாயில்ல, வேணும்னா அவனையும் அவளையும் போட்டு தள்ளிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு அவள் புள்ளத்தாச்சியாக இருந்தாலே அப்படின்னு சொல்லவும், பரவாயில்ல என்ன நமக்கு என்ன இப்போ இது புதுசாக, நீ வந்து போட்டு தள்ளிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லவும் இந்த ரவுடிஸ் என்ன செய்கிறாங்க, ஹோட்டலில் போய் உட்காராங்க அந்த ரெஸ்டாரண்ட்டில். அதை அது அதை பார்த்து தான் ஒரு வேளை விஜய் வந்து ரொம்ப பயப்படுறாரோ என்னன்னு தெரியல. காவேரியே சீக்கிரம் சாப்பிட்டது சாப்பிடாதது பாத்தியா, சீக்கிரம் வா காவேரி சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. காவேரி சாப்பிட்டுட்டு கை கழுவ போகிறாங்க.
விஜய் ஒரு த பதற்றம். அதாவது அந்த ரவுடிஸும் பார்த்தீங்கன்னா போயிட்டு கை கழுவ போகிறாங்க. விஜய் வந்துட்டு என்ன ஏதுன்னு கேட்காம சீக்கிரமாக பின்னாடியே ஓடிடுறாரு. என்னாச்சுங்க, ஏன் இவ்வளோ பதட்டமாக ஓடி வரீங்க, நான் கை கழுவிட்டு வரேன் தானே சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை காவேரி நீ பொறுமையாக கழுவு அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி நிற்கிறாங்க. சுற்றி முற்றி அங்கேயுமே பார்த்து ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. சரி வா, நீ நம்ம இங்கே நிற்க வேணாம், சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க ஏன் இப்படி பதறீங்க, அதான் ஒன்றும் இல்லைல்ல, எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகிட்டல அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு ராகவ் பெயிலில் வந்தது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, அவன் என் நம்மளை பழி வாங்குறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவான், அதனால எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவன் வந்து நீங்கள் பயத்தை காமிச்சிட்டீங்க, அவன் எதுவுமே செய்ய மாட்டான், மறுபடியும் நம்ம அனுப்பிடுவோன்னு தெரியும், அதனால எந்த தப்பும் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு ரவுடி டக்குன்னு அடிக்க வரான் விஜயை. விஜய் அடிக்க வரவும் என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு பதறி போகிறாங்க காவேரி. உடனே காவேரி இருந்துட்டு என்னங்க வாங்க போயிடலாம் இங்கேருந்து, இவங்கெல்லாம் யாருங்க, என்னங்க நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி காரில் ஏறுறாங்க. காவேரி நீ பொறுமை பொறுமையாக போ அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக ஏற்றிட்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் வேகமாக வண்டி ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக அந்த ரவுடி கால் பண்ணி இன்னொரு ரவுடி கிட்டே சொல்கிறான், ஏய் இந்த ரூட்டில் வந்துட்டுருக்காங்க, நீ கரெக்டாக இந்த நேரத்தில் அடிச்சின்னா தான் கரெக்டாக ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் சரின்னு அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு வராரு. அவரும் வந்துட்டு கரெக்டாக வண்டி மேலே விட்டுடுறான், லாரியை விட்டு விட்டுடுறான். வண்டி லேசாக விழுந்துருது. ஆனால் அடி பார்த்திங்கன்னா பலமாக விஜய்க்கு அடிபட்டுருது. காவேரி இருந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக், அவங்களுக்கு ரொம்ப அடிபடலை, ஆனால் அவங்க ரொம்ப ஷாக் ஆகிட்டு மயக்கம் அடைஞ்சிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு டேட்டில், அதனால் அவங்களுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப அதை பார்த்தோன்னே விஜய் அந்த மாதிரி பார்த்ததுனால அடிபட்டிருக்கிறத பார்த்ததுனால அவங்களுக்கு என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே மயங்கிடுறாங்க. ரோட்டில் உள்ளவங்க எல்லோரும் தூக்கிட்டு போய் ரெண்டு பேரையும் கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டு மருத்துவமனையில் சேர்த்து விடுறாங்க. அங்கே போயிட்டு விஜய் வந்து கண்ணு முழிக்கிறாரு. அங்கே எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. பா தாத்தா பாட்டி எல்லோரும் வந்துடுறாங்க. அங்கேயே தாத்தா பாட்டி நின்றுக்கிட்டு கத்துறாங்க, இங்கே பார்த்தியா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி என் பேரனையே என்ன பண்ணி வச்சுருக்கான் பார்த்தியா அப்படின்னு. ஆனால் ரொம்ப அடி கிடையாது, கொஞ்சமாக லேசான அடிபட்டுருச்சு. அதை பார்த்துட்டு தாத்தாவும் பாட்டியும் லபோதிவான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. பாட்டிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. சாரதா கிட்ட எல்லார்கிட்டேயுமே கத்திக்கிட்டு இருக்காங்க, இங்கே பார்த்தியா, அங்கே சுற்றி இங்கே சுற்றி என் பேரனையே இப்போ அடிச்சு போட்டு வச்சுருக்கானுங்க, இப்போ சந்தோஷமா, இப்போ வந்து எங்கள் குடும்பத்தையே ஏதாவது பண்ணணும்னு இருக்கான், அவ்வளோதானா அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி வர சொல்லி எங்களையும் எதையாவது பண்ணிவிட்டு போட்டு போட்டு எல்லாத்தையும் நிம்மதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் காவேரி அட்மிட் பண்ணியிருப்பாங்க. அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு குழந்த பிறக்கிற டைமுன்றதுனால நார்மலாக நார்மலாகவே கொஞ்சம் பெயின் வந்து குழந்தையும் பிறந்துடுது. குழந்த பிறந்த உடனே கண்ணு முழிக்கிறாங்க. கண்ணு முழிச்சிட்டு எங்கே விஜய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பதற்றமாக. குழந்தைய கூட கேட்கல, விஜய் எங்கேன்னு கேட்குறாங்க. விஜய்க்கு ஒன்றும் இல்லைம்மா, நீ நிம்மதியாக இரு, உனக்கு ஆண் குழந்த பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் சந்தோஷத்தை மீறியும் அவங்களுக்கு விஜய் தானே முக்கியம் ஃபஸ்ட்டு. அதனால் விஜய் எங்கே, விஜய் எங்கே, நான் பார்க்கணும், விஜயை பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் அடி பட்டிருக்கு, ஆனால் ரொம்ப படலை, ஆனால் கொஞ்சம் இதில் இருக்கணும், மயக்கத்தில் இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. அதனால் காவேரி இருந்துட்டு நான் விஜயை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என் குழந்தைய பாரும்மா, ஃபஸ்ட்டு குழந்த ரெண்டு பேருமே நல்லா இருக்கீங்க, அவர் இன்னும் ஒரு ஆஃப் டேயில் கண்ணு முழிச்சிடுவார், நீ அது வரைக்கும் ரிலாக்ஸ்டாக இங்கே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி இல்லை நான் பார்த்தே ஆகணும், விஜயை நான் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப அழுவ ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாரும்மா, இந்த நேரத்தில் நீ அழுவலாம் கூடாது, நிம்மதியாக இரு, நான் வந்து நான் பார்க்குறதுக்கு அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த டாக்டர்ஸ்லாம் சொல்லவும் சாரதா இருந்துட்டு இந்த விஜய் தம்பி நல்லா தாண்டி இருக்குது, நீ பா அப்புறம் பார்த்துக்கலாண்டின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் பார்த்தே ஆகணும், விஜய் நான் பார்த்தே ஆவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிற அறைக்கு காவேரியையும் காவேரியோட பிள்ளையையும் ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அங்கே போயிட்டு காவேரி பார்க்குறாங்க. விஜயை பார்த்து கொஞ்சம் அழுகுறாங்க. அழுத பிறகு என்னால் தான் விஜய் உனக்கு எல்லாமே, எல்லா பிரச்சனையும் எங்களால் தான், உன் உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டேனே, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்னு பார்த்து பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. கரெக்டாக ஆஃப் டே கழிச்சு கண்ணு முழிச்சிடுறாரு. கண்ணு முழிச்ச உடனே அவர் கேட்குற கேள்வி காவேரி எங்கே அப்படின்னு. காவேரி எங்கேயும் இல்லை, இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு காவேரியை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் பிள்ளையையும் காட்டுறாங்க. பிள்ளை பிறந்துச்சா நல்லபடியாக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் வர கதை கதையில் பசுபதியை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுட்டு ராகவையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டு கதையை ஒரு வேளை முடித்தாலும் முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.